கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்பதற்கு ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. எரேமியா இருபத்தி மூன்று நான்கு சொல்லுகிறது, அவைகளை மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன், இனி அவர்கள் பயப்படுவதும் இல்லை, கலங்குவதும் இல்லை, காணாமல் போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தை ஆரம்பம் இப்படி சொல்லுகிறது. மேய்ச்சலின் ஆடுகளை சிதறடிக்கிற மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்குகிறார்கள். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அவைகளை மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன். திருச்சபையிலே நல்ல போதகர்கள் இல்லை என்றால், நல்ல சபை ஊழியர்கள் இல்லை என்றால், நல்ல மூப்பர்கள் இல்லை என்றால், சுவாதீன சபையாக இருந்தால் நல்ல பாஸ்டர்ஸ் இல்லை என்றால் அந்த ஆடுகள் கதிகலங்கி நிற்கும். பின்மாற்றத்திற்கு போய் கவனிப்பார் அற்று கிடக்கின்றேனே என்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் மாற்றுவேன், இப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் மாற்றுவேன், அவைகளை மேய்க்கத்தக்கவர்களையும் அவைகள் மேல் ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் எந்தெந்த சபைகளில் இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்களுடைய மேய்ப்பர்களை குறித்த கன்சர்ன், உங்களை அவர்கள் சரியாக மேய்க்கிறார்களா, உங்க காணிக்க மேலதான் குறி வச்சு அவர்கள் செயல்படுகிறார்களா என்பதை நீங்கள் ரொம்ப கண்காணிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டவரை சார்ந்து கொண்டால் நமக்கு ஏற்ற மேய்ப்பர்களை அவராகவே ஏற்படுத்துவார், வழிநடத்துவார், பாதை காட்டுவார், நேர்த்தியாக செயல்படக்கூடிய ஆண்டவர். அதனால இனி அவைகள் பயப்படுவதும் இல்லை, கலங்குவதும் இல்லை, காணாமல் போவதும் இல்லை. ஆடுகள் இனி கலங்காது, ஆடுகள் இனி பயப்படாது, இனி காணாமல் போவாது. நல்ல மேய்ப்பர்களை, நல்ல மேய்க்கத்தக்கவர்களை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டவர் கிருபையாக நமக்கு தரவிருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நல்ல மேய்ப்பர்கள் இல்லாத ஆடுகளைப் போல சிதறண்டு கிடக்கக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நீ சொல்லிட்டீர் ஆண்டவரே, நான் ஏற்படுத்துவேன். உம்மால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒன்றாக இருந்தால் அது மகிமையான ஒன்றாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.